ஜெபம் பண்ணும். மகா பரிசுத்தமுள்ள பரமதாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம், நல்ல ஸ்தோத்திரம். நம்முடைய அன்புகா ஸ்தோத்திரம், உடைய சிநேகிதரா ஸ்தோத்திரம், நல்ல ஸ்தோத்திரம். இந்த மகா மகிமையான ஆசீர்வாதமான காத்திருப்பு ஆராதனைக்காக மை ஸ்தோத்திரிக்கிறோம், மை துதிக்கிறோங்க தாவே. நல்ல தாவே ஸ்தோத்திரம். நீர் மனுக்குலங்களை நீர் நல்ல தேவனாக, மனுக்குலங்களை நீர் சொந்த தேவனாக, மனுக்குலங்களை நீர் எல்லாரும் எல்லாமான தேவனாக காணப்படுகிற உம்முடைய மேலான கிருபைக்காக மை ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. அப்பா தாவே ஸ்தோத்திரம். மனுக்குலங்கள் உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணி உம்மால் வருகிறதான தெய்வீக பாக்கியங்களினாலும் தெய்வீக நன்மைகளினாலும் தெய்வீக ஆசீர்வாதங்களினாலும் யார் நிறைக்கப்பட்டு உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக யாவரும் மாறும்படியாக சித்தம் கொண்டு இந்த கடைசி காலத்திலும் கூட நீர் அல்லதாவே ஸ்தோத்திர. நீர் உம்முடைய சாட்சிகள், பாடுகள், பிரயாசங்கள், கண்ணீர்கள், வேண்டுதல்களின் மூலம் இரக்கத்தோடு நீர் கிரியை செய்கிற தேவனாக நீர் காணப்படுகிற உம்முடைய மேலான கிருபைக்காக மை ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. அல்லதாவே ஸ்தோத்திர. நீர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் அதிகமாக நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக வேண்டிக் கொள்கிறங்க தாவே. அல்லதாவே ஸ்தோத்திர. நீர் உம்முடைய நாம மகிமைக்கென்று நீர் ஆத்துமாக்களை நீர் கண்ணோக்கி பார்த்து அல்லதாவே ஸ்தோத்திரம் நீர் அதிகமாக நீர் எதிர்பார்த்து கிரியை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறங்க தாவே. அல்லதாவே ஸ்தோத்திரம். மனுக்குலங்கள் உம்முடைய சித்தத்தின்படி வாழ முடியாது, உம்முடைய சித்தத்தின்படி ஜீவிக்க முடியாகவும் நீர் சித்தம் உள்ளவரா நீர் காணப்படுகிற உம்முடைய மேலான கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. இன்னும் மனுக்குலங்கள் உம்முடைய சித்தத்தின்படியான நன்மைகள் ஆசீர்வாதங்களை உம்மிடத்திலிருந்து கேட்டு சொந்தமாக்கி உமக்குள் வாழ முடியாது, உமக்குள் ஜீவிக்க முடியாகவும் நீர் சித்தம் உள்ளவரா நீர் காணப்படுகிற உம்முடைய மேலான கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. அல்லதாவே ஸ்தோத்திரம். இப்பொழுது எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் யதார்த்தமாக தங்களுடைய நிலைமை குறித்து உணர்ந்து தங்களையே உமக்கென்று ஒப்பு கொடுத்து உடன்படிக்கையோடு உணர்வோடு வாஞ்சோடு தாகத்தோடு விசுவாசத்தோடு உம்முடைய சமூகத்தில் கிட்டே சேரும்படியாக உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணும்படியாக அதற்கென்று நீர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நல்லதாவே ஸ்தோத்திரம் ஜெப வாஞ்சையும் ஜெப ஆவியையும் நீர் அதிகமாக நிறைவேற்றும்படியாக வேண்டிக் கொள்கிறாங்க, கண்ணோக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறாங்க தாவே. பாவத்தோடு அக்கிரமத்தோடு காணப்படுறதான ஜனங்களும் பாவ அடிமைத்தனத்திலிருந்து பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்படும்படியாக உம்முடைய சொந்த ஜனங்களாக மாறும்படியாக மனம் திரும்பி பாவ அறிக்கையோடு கண்ணீரோடு இருதய நொறுக்கத்தோடு நம்முடைய பாடலை கூட அதிகமாக சிந்தித்து தியானித்து உம்முடைய பாடலை கூட அதிகமாக நோக்கி பார்த்து முன்னோக்கி வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி உம்மால் வருகிறதான மகா மகிமையான மன்னிப்பு, மீட்பு, ரட்சிப்பு, விடுதலைகளை சொந்தமாக்கி உம்முடைய சொந்த ஜனங்களாக மாறத்தக்கதாக நீர் இரக்கம் செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறங்க தாவே.
அல்லதாவே ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். இன்னுமால் மீட்கப்பட்டதான் நம்முடைய பிள்ளைகளும் ஆவிக்குரிய நன்மைகள் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நம்முடைய பிள்ளைகள் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக அதற்கென்று நீர் கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நம்முடைய கிருபையினாலும் உம்முடைய வரங்களினாலும் உம்முடைய வல்லமைகளினாலும் உம்முடைய ஆசீர்வாதங்களினாலும் நீர் அதிகமாக நிறைக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்லதாவே ஸ்தோத்திரம். ஒரு ராது கெட்டு போகிறதை கூட நீர் விரும்பாத தேவனாய் காணப்படுறதற்காக ஸ்தோத்திரம். நீர் நல்லதாவே ஸ்தோத்திரம். மனுக்குலங்களை மீட்கும்படியாக, மனுக்குலங்களை உம்முடைய சொந்த ஜனங்களாக நீர் மாற்றும்படியாக, மனுக்குலங்கள் இந்த உலகத்தில் கொண்டு உம்முடைய சொந்த ஜனங்களாக ஜீவிக்க முடியாது, பிழைக்க முடியாக நீர் சித்தம் கொண்டு நீர் பரலோகத்தின் மகிமையை விட்டு நீர் பூலோகத்தில் வெளிப்பட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு உம்முடைய பரிசுத்த சரீரமெல்லாம் பிற்கப்பட்டு உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கூட நீர் சிந்தி உம்முடைய ஜீவனை கூட நீர் தந்து மகா மகிமையான விடுதலைகள் மகா மகிமையான ஆசீர்வாதங்களை நீர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் பிதாவே. அல்லதாவே ஸ்தோத்திரம். நீர் பாடுபடும் போது நீர் எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் ஒவ்வொருடைய ஆத்மாவையும் கூட நினைவு கூர்ந்து அன்பு கூர்ந்து நல்லதாவே ஸ்தோத்திரம் பாடுபட்ட உம்முடைய மேலான கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஆத்மா தாகம் ஒவ்வொருவரும் எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் ஒவ்வொருவருக்குள்ளும் நிறைவேறும்படியாகவும் ஒவ்வொருவரும் அதிகமாக உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாகவும் அதற்கென்று எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் தங்களுக்கு கொடுக்கப்பட்டதான மகா மகிமையான ஆசீர்வாதமான வேலைகளை பிரயோஜனப்படுத்தி தங்களை தாழ்த்தி தங்களை வறுமையாக்கி உணர்வோடு வாஞ்சோடு தாகத்தோடு விசுவாசத்தோடு இருதய நொறுக்கத்தோடு புது உடன்படிக்கையோடு புது பிரதிஷ்டையோடு உம்மிடத்தில் கிட்டி சேர்ந்து உம்முடைய வாக்கின்படியான விடுதலைகள் உம்முடைய வாக்கின்படியான ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நீர் கண்ணோக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. இப்பொழுது அந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவேறி நீரை கூட இருந்தாலும் நீரை பொறுப்படுத்த நடத்தியருளும். ஆராதனைக்கு வந்து கொண்டிருக்கிறதான ஜனங்களும் குறிப்பிட்ட சமயத்தில் வந்து சேர கிருபை செய்தருளும். ஆராதனைக்கு வர தடைப்பட்டு காணப்படுறதான ஜனங்களை தடையிலிருந்து நீர் விடுவித்து உம்முடைய சமூகத்தில் கூட்டி சேர்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நீர் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து ஒவ்வொருவரையும் அதிகமாக சுரைக்கும் வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருவருக்கும் தேவையான எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் சரீர சுகம் பலன் ஆரோக்கியம் என் ஆத்மீக சுகம் ஆத்மீக சுகத்தை கூட நீர் அதிகமாக அருளி செய்ய வேண்டிக் கொள்கிறோம். என்ன நம்முடைய பிள்ளைகளை நீர் ஆத்மீக பிரகாரமாகவும் நீர் அதிகமாக பலப்படுத்தி உம்முடைய ஜீவனாலும் உம்முடைய வல்லமையினால் நிறைக்கும் வேண்டிக் கொள்கிறோம். அதற்கென்று உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை நல்லதாவே ஸ்தோத்திரம் அதிகமாக நடைபெறத்தக்கதான் நிரக்கம் செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம். இந்த ஆத்திர இந்த காத்திருப்பு ஆராதனையிலும் கூட நீர் எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் வீட்டிலிருந்து ஒவ்வொருவரையும் நீர் அதிகமான கண்ணோக்கி பார்த்து ஒவ்வொருடைய வாஞ்சிக்கும் விருப்பத்திற்கும் தாகத்திற்கும் அதிகமான நன்மைகள் அதிகமான ஆசீர்வாதங்களை ஏராளம் தாராளம் அருளி செய்து உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தலும் கிருபைகள் மறைத்தள்ளும். கிருபையாரும் ரகுமார் அன்பார்ந்த வாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உமக்கு துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் பிதாவே, உம்மை துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் இயேசுவே, துதிக்கிறோம் பிதாவே, துதிக்கிறோம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுப்பார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
நான் இங்கே வாசித்துக்கிட்டதானே வசன பாகத்தில் தேவனாய கர்த்தர் அவர் மனுக்குலங்களுக்கு அவர் மகா உன்னதமான தேவனாக அவர் காணப்படுகிறார். இன்னும் மனுக்குலங்கள் அவருடைய சித்தத்தின்படியான நன்மைகள், ஆசீர்வாதங்கள் இவைகள் எல்லாவற்றையும் அவருடைய ஜனங்கள் சொந்தமாக்கி அவருடைய ஜனங்கள் மிகவும் விசேஷமான நிலைமோடு இந்த உலகத்திலும் கூட காணப்படும்படியாக சித்தம் கொண்ட ஆண்டவர் என்ன செய்கிறார்? இரக்கத்தோடு கிரியை செய்கிறார். அப்போ அவருடைய கரத்தின் சிருஷ்டிகளாய் காணப்படுகிறதான அவருடைய ஜனங்கள் அவருடைய சித்தத்தின்படியான நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக தேவனாய் கர்த்தர் கர்த்தரிடத்தில் என்ன செய்ய வேண்டும்? கேட்க வேண்டும். நாம் எதை ஆகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுப்பார் என்பது அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிறதா கொண்டிருக்கிற தைரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் தேவனுடைய ஜனங்களாக, தேவனுடைய பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்ததான ஜனங்கள், ஜீவித்ததான ஜனங்கள், அவருடைய சாட்சிகள் என்ன செய்தார்கள்? அவருடைய சித்தம் என்ன என்பதை குறித்து என்ன செய்தார்கள்? முன்கூட்டி என்ன செய்தார்கள்? அறிந்து கொண்டார்கள். அவர்கள் அறிந்து கொண்டதை தேவனாய் கர்த்தருக்கு என்ன செய்தார்கள்? அதிகமாக என்ன செய்தார்கள்? பயந்தார்கள். தேவனுக்கு பயந்து, அது மாத்திரமல்ல, தேவனாய் கர்த்தர் மூலம் கொடுக்கப்படுகிறதான வார்த்தைகள், சுவிசேஷங்கள் இவைகள் எல்லாம் இணைத்தார்கள், கேட்டு அதை இணைத்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். தேவனுடைய சித்தமே அவருடைய வார்த்தைகளை கேட்டு, அவருடைய சுவிசேஷங்களை கேட்டு, அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறது, அவருடைய வார்த்தைகளின்படி ஜீவிக்கிறது, அவருடைய வார்த்தைகளின்படி பிழை வார்த்தையின்படி பிழைக்கிறது. அது தேவனுடைய சித்தமாகவும் இணைக்கிறது காணப்படுகிறது.
இன்னும் ஆண்டவர் அவருடைய சித்தத்தின்படியான நான் அவர் அவருடைய சித்தத்தின்படி நடக்கும்போது, ஜீவிக்கும் போது அவருடைய சித்தத்தின்படி என்னென்ன அவருடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும் என்பதை குறித்து கூட ஆண்டவர் என்ன செய்கிறார், முன்கூட்டி என்ன செய்கிறார், அறிந்திருக்கிறார். அவ்வளவு தேவனுக்கு பயப்படுறதான ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய சுவிசேஷங்களை கேட்டு அதன்படி நடக்கிறதான ஜனங்கள் அவருடைய தெய்வீக ஞானத்தினாலும் தெய்வீக புத்தியினாலும் என்ன செய்கிறார்கள், நிறைக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள். இன்னும் தாங்கள் கேட்கிறதான என்னென்ன தேவனாய் கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும், தேவனாய் கர்த்தரிடத்தில் என்னென்ன கேட்டு தாங்கள் தேவனாய் கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு சொந்தமாய் கொள்ள வேண்டும் என்று என்ன செய்கிறார்கள், அறிந்து என்ன செய்கிறார்கள், தேவனாய் கர்த்தர் நோக்கி என்ன செய்கிறார்கள், பண்ண பண்ணுகிறார்கள். அது மாத்திரமில்லை, ஆண்டவரிடத்தில் என்ன செய்கிறார்கள், அதிகமான விசுவாசம், அதிகமான நம்பிக்கை, அவருடைய சித்தத்தின்படி யான நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டால் அவர் நிச்சயமாக தங்களுக்கு செவி கொடுப்பார், தங்களுடைய வேண்டுதலை கேட்பார். அவர் தங்களுடைய வேண்டுதலை கேட்டு தங்களுக்கு தேவையான நன்மைகளை ஆண்டவர் நிச்சயமாக தருவார் என்றதான அந்த விசுவாசத்தோடு என்ன செய்தார்கள், கூப்பிட்டார்கள். அவருடைய வார்த்தைகளின்படி நடந்து யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் பார்க்கும்போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால், தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய சுவிசேஷம் என்ன செய்ய வேண்டும், அவருடைய ஜனங்களிடத்தில் என்ன செய்ய வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் என்னிலும் என்
என் வார்த்தை என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால்
நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால்
நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஆண்டவர் அவருடைய ஜனங்களுக்கு என்ன செய்திருக்கிறார், கட்டளை கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்திருக்கிறதான கட்டளை, அவருடைய வார்த்தை, அவருடைய சுவிசேஷம் அவருடைய ஜனங்களிடத்தில் என்ன செய்ய வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் என்ன செய்ய வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும். அவள் யார் தேவனாய் கர்த்தரிடத்தில் நிலைத்திருக்கிறார்களோ, அல்லது தேவனுடைய வார்த்தை யாருக்குள் நிலைத்திருக்கிறதோ அவர்கள் என்ன செய்கிறார்கள், தேவனாய் கர்த்தரில் என்ன செய்கிறார்கள், நிலைத்திருக்கிறார்கள். அவருடைய வார்த்தை என்ன செய்கிறார், அவருடைய ஜனங்களுக்கு என்ன செய்கிறது, வழி காட்டுகிறது. மனுக்குலங்கள் எப்படி நடக்க வேண்டும், எப்படி ஜீவிக்க வேண்டும், எப்படி பிழைக்க வேண்டும், எப்படி இந்த உலகத்திலும் கூட வாழ வேண்டும், ஜீவிக்க வேண்டும் என்று அவருடைய வார்த்தை என்ன செய்கிறது, தெரிவிக்கிறது. ஆண்டவர் மகா உன்னதமான தேவன். அவர் ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு வேளைகளிலும் ஆண்டவர் என்ன செய்கிறார், அவருடைய சுவிசேஷமாய வார்த்தை என்ன செய்கிறார், அவருடைய ஜனங்களுக்கு என்ன செய்கிறார், கொடுக்கிறார்.
அவருடைய வார்த்தைகளை கொடுத்து அவருடைய ஜனங்களுக்குள்ள என்ன செய்கிறார்? கிரியை செய்கிறார், உணர்வை கொடுக்கிறார். பாவத்தோடு அக்கிரமத்தோடு காணப்படுகிறதான ஜனங்கள் மனம் திரும்பும்படியாகவும், பாவமன்னிப்பாய் மீட்பை பெற்றுக் கொள்ளும்படியாகவும், சந்தியப்படும்படியாகவும், ரட்சிக்கப்படும்படியாகவும் அதற்கென்று ஆண்டவர் என்ன அதற்கேற்றதான் அவருடைய சுவிசேஷங்களை என்ன செய்கிறார்? அவருடைய ஜனங்களுக்கு என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். அப்போ அவருடைய வார்த்தைகளை தாங்கள் கேட்டு என்ன செய்ய வேண்டும்? தங்களை குறித்து என்ன செய்ய வேண்டும்? உணர வேண்டும். தேவனுக்கு பிரியம் இல்லாமல் என்னென்ன காணப்படுகிறது என்பதை குறித்து சரியாக என்ன செய்யணும்? கண்டுபிடிக்க வேண்டும். தேவனாய் கர்த்தர் ஜெபத்தை கேட்பதற்கு தடையாக என்னென்ன பாவங்கள் காணப்படுகிறது, அக்கிரமங்கள் காணப்படுகிறது, ஆகாத கிரியைகள் காணப்படுகிறது, அவைகள் எல்லாவற்றையும் ஒன்றாக கண்டுபிடித்து அதை என்ன செய்ய வேண்டும்? விட்டு விலக வேண்டும். ஆண்டவர் மகா உன்னதமான தேவன். ஆண்டவர் என்ன பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து எச்சரித்து உணர்த்துகிறார். அவ்வளவு பயங்கரமான நியாய தீர்ப்பு நரகத்திற்கு ஏற்றதான நிலைமையிலிருந்து மனுக்குலங்கள் நீங்களாக்கப்பட்டு அவருடைய ஜனங்கள் இந்த உலகத்திலும் கூட தேவனாய் கர்த்தரில் நிலைத்திருக்கும்படியாக அவருடைய வார்த்தை அவருடைய ஜனங்களுக்குள் நிலைத்திருந்து தேவன் தேவனுடைய ஜனங்களும் தேவனாய் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கும்படியாக அதற்கென்று ஆண்டவர் என்ன செய்கிறார்? இரக்கத்தோடு என்ன செய்கிறார்? கிரியை செய்கிறார். அவருடைய வார்த்தைகளை கேட்கிறதான் ஜனங்கள் ஏற்றுக்கொள்கிறதான் ஜனங்களுக்கு என்ன உணர்வு உண்டாகிறது. அவர்கள் தேவனாய் கர்த்தரை பிரியம் இல்லாமல் காணப்படுகிறதான எல்லா கிரியைகள் அல்லது பொல்லாத கிரியைகள் இவைகளை என்ன செய்கிறார்? விட்டு விலகிறார்கள், தங்களை தாழ்த்துகிறார்கள், வெறுமையாக்குகிறார்கள். தேவனாய் கர்த்தரால் வருகிற விடுதலை சொந்தமாக்கிக் கொள்வதற்கு ஆயத்தப்படுகிறார்கள், தங்களை ஆயத்தமாக்குகிறார்கள், தங்களை தகுதிப்படுத்துகிறார்கள். அப்பொழுது தேவனாய் கர்த்தர் அவருடைய ஜனங்களை என்ன செய்கிறார்? கண்ணோக்கி பார்க்கிறார். பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்படும்படியாக பாவ அறிக்கையோடு கண்ணீரோடு இருதய நொறுக்கத்தோடு வேண்டுதல் பண்ணும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவருடைய ஜனங்களை பார்த்து என்ன செய்கிறார்? மனதுருகுகிறார். மன இறங்கி என்ன செய்கிறார்? முகாமையான விடுதலை அவர்களை செய்கிறார். இனி ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களும் அல்ல தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? தேவனாய் கர்த்தருக்குள் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். அதாவது இந்த உலகத்தில் எவ்வளவு நாள் அல்ல எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாசம் பண்ணுகிறார்களோ, ஜீவிக்கிறார்களோ, பிழைத்திருக்கிறார்களோ, அவ்வளவு நாளும் தேவனாய் கர்த்தருக்குள் நிலைத்திருந்தால்தான், தேவனாய் கர்த்தருக்குள் வாழ்ந்தால்தான் முகாமை தேவனாய் கர்த்தருக்குள் வாழ்ந்தால்தான் மகா மகிமையான பாக்கியத்தை தாங்கள் என்ன செய்யணும்? சொந்தமாய் கொள்ள கொள்ள முடியும். அதற்கென்று அதுமா தேவனாய் கர்த்தருக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் தாங்கள் கேட்கிறதான சுவிசேஷம், அவருடைய வார்த்தை என்ன செய்யணும்? தங்களில் என்ன செய்ய வேண்டும்? நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவு தேவனாய் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கிறார். அவருடைய வார்த்தை வார்த்தை ஒவ்வொருவருக்குள்ளும் நிலைத்திருக்கும் போது அவருடைய வார்த்தை என்ன செய்யும்? அவருடைய ஜனங்களை என்ன செய்யும்? வழிகாட்டி கொண்டே காணப்படும். அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தைகளின் மூலம் வருகிறதான நன்மைகள், ஆசீர்வாதங்கள் இவைகளை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக அதிகமாக என்ன செய்கிறார்? தேவனாய் கர்த்தர் நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறார்கள். அவருடைய வார்த்தை, அவருடைய கட்டளைகள், அவருடைய பிரமாணங்கள் இவைகள் எல்லாவற்றையும் என்ன செய்கிறார்கள்? கை கொண்டு என்ன செய்கிறார்கள்? தேவனுக்கு பிரியமான நிலைமோடு என்ன செய்கிறார்கள்? நடக்கிறவர்களாய் காணப்படுகிறார், ஜீவிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆயுதமாய் காணப்பட்டு தேவனாய் கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது, கூப்பிடும் போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் என்ன செய்கிறார்? மகா மகிமையான விடுதலைகள், ஆசீர்வாதங்கள், நன்மைகள், பாக்கியங்கள் எல்லாவற்றையும் என்ன செய்கிறார்? ஏராளம் தாராளம் என்ன செய்கிறார்? அருளி செய்கிற தேவனாகவே காணப்படுகிறார். இது மாதிரி மகா மகிமையான நன்மைகள் அருளி செய்யணும். முதலாவது விசுவாசம், நம்பிக்கை, ஸ்திரம், உறுதி. நாம் எதை கேட்கிறோமோ அது நிச்சயமாக தங்களுக்கு தருவார் என்றதான அந்த எண்ணம் என்ன செய்ய வேண்டும்? தங்களிடத்தில் காணப்பட்டு என்ன செய்ய வேண்டும்? விசுவாசத்தோடு பண்ண பண்ணும்போது. அதனால் கர்த்தருடைய சமூகத்தில் காணப்படுறதான ஒவ்வொருவரும் யதார்த்தமாக தங்களுடைய நிலைமை குறித்து உணருங்கள். கொடுக்கப்பட்ட சமயங்கள், வேலைகள் எல்லாவற்றையும் பிரயோஜனப்படுத்துங்கள். தங்களை தாழ்த்துங்கள், தங்களை வெறுமையாக்குங்கள். தாங்கள் இப்படிப்பட்டதான நிலைமோடு காணப்படுகிறோம் என்று தங்களை சரியாக கண்டுபிடியுங்கள். தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்கிறோமா? தேவனுடைய சித்தத்தின்படி ஜீவிக்கிறோமா? தேவனாய் கர்த்தர் மூலம் கொடுக்கப்பட்ட கற்பனைகள், கட்டளைகள், வார்த்தைகள் இவைகள் எல்லாவற்றையும் கை கொண்டு அதன்படி தாங்கள் நடந்துதானே தாங்கள் தேவனாய் கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறோம், கூப்பிடுகிறோம் என்று தங்களை சரியாக அலசி ஆராய்ந்து என்ன செய்யணும்? தங்களை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து இந்த கண்டுபிடித்து அவருடைய வார்த்தை வார்த்தைகள், அவருடைய கட்டளைகள், அவருடைய பிரமாணங்கள் இவைகள் எல்லாவற்றையும் கூட கை கொண்டு அவருடைய வார்த்தை என்ன செய்ய கேட்கிறதான வார்த்தை தங்களுக்குள் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். அது தங்களுக்குள் என்ன செய்யணும்? பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். தங்களுக்குள் அது பத்திரமா இருக்கும்போது அவருடைய வார்த்தை தங்களுக்குள் எப்பொழுதும் காணப்படும் போது அது தேவனுக்கு பயப்படுறதான பயம் என்ன செய்யும்? அதிகமாக காணப்படும். தாங்கள் இந்த உலகத்தினுடைய எப்படி வாழ வேண்டும், எப்படி ஜீவிக்க வேண்டும், எப்படி பிழைக்க வேண்டும் என்றதான அந்த ஞானம், புத்தி, அறிவு எல்லாம் என்ன செய்யும்? அதிகமாக உண்டாகும். அது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தை தங்களுக்குள் எப்பொழுதும் இருந்து அதை தங்களை என்ன செய்யும்? வழிகாட்டி கொண்டே காணப்படும். ஆனால் ஒவ்வொருவரும் தங்களை ஆண்டவருக்கு என்று ஒப்பு கொடுங்கள், தங்களை தாழ்த்துங்கள், வெறுமையாக்குங்கள், தேவனுடைய கிரியைகளுக்கு இடம் கொடுங்கள். உணர்வோடு, வாஞ்சோடு, தாகத்தோடு, விசுவாசத்தோடு விண்ணப்பம் பண்ணுங்கள். இன்னும் கர்த்தருடைய சபைக்காக, கர்த்தருடைய ஊழியத்திற்கு, கர்த்தருடைய சாட்சியாக வேண்டி விண்ணப்பம் பண்ணுங்கள். இன்னும் தங்களுக்காக கூட வேண்டி அதிகமாக தேவனாய் கர்த்தர் நோக்கி வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி தேவையான நன்மைகளையும் தேவையான ஆசீர்வாதங்களை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபம் பண்ணும். மகா பரிசுத்தமுள்ள பரமதாவி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா தாவி ஸ்தோத்திரம், நல்ல தாவி ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய சிநேகிதராக ஸ்தோத்திரம் பிதாவே. உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய மனோருக்கத்திற்காக, உம்முடைய மாற்றம் இல்லாத உம்முடைய மகா மகிமையான உம்முடைய கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. இந்நாளிலும் கூட எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் செய்கிற வேளையிலும் கூட நல்ல ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை நீர் பல பாகத்திலிருந்து உம்முடைய சமூகத்தில் கூட்டி சேர்த்து உம்மை பாடி துதித்து மகிமைப்படுத்தவும் நல்ல தாவே ஸ்தோத்திரம் சற்று நோய் காத்திருந்து வேண்டுதல் பண்ணும்படியாக நீர் கிருபை செய்த உம்முடைய மேலான கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. உம்முடைய கரத்தின் சிருஷ்டிகளாய் காணப்படுறதான மனுக்குலங்கள் நல்ல தாவே ஸ்தோத்திரம் அப்பா தாவே ஸ்தோத்திரம் உம்மிடத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் கேட்டு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்களை உம்மிடத்திலிருந்து கேட்டு சொந்தமாக்கி உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக உம்முடைய பிள்ளைகள் யாவரும் எப்பொழுதும் காணப்படும்படியாகவும் நல்லதுவினை ஸ்தோத்திரம் எப்பொழுதும் உமக்குள் பிழைக்கும்படியாகவும் உமக்குள் ஜீவிக்கும்படியாகவும் நல்லதாவே ஸ்தோத்திரம் எப்பொழுதும் உம்மில் நிலைத்திருக்கும்படியாகவும் நீர் சித்தம் கொண்டு இரக்கத்தோடு எதிர்பார்த்து நீர் கிரியை செய்கிற தேவனா நீர் காணப்படுகிற உம்முடைய மேலான கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. அதற்கென்று நீர் எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் ஒவ்வொரு வேளைகளிலும் ஒவ்வொரு சமயங்களிலும் நல்லதாவே ஸ்தோத்திரம் அப்பா தாவே ஸ்தோத்திரம் நீர் எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் உம்முடைய ஜனங்களுக்கு தேவையான வார்த்தைகளை நீர் உம்முடைய ஜனங்களை நீர் கொடுக்கிற தேவனாக காணப்படுகிற உம்முடைய மேலான கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரம் அப்பா தாவே ஸ்தோத்திரம் உம்முடைய வார்த்தையாக உம்முடைய சுவிசேஷம் நல்ல தேவனை ஸ்தோத்திரம் அப்பா தாவே ஸ்தோத்திரம் எப்பொழுதும் நல்லதாவே ஸ்தோத்திரம் ஒவ்வொருவருக்குள்ளும் எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் நிலைத்திருக்கும்படியாகவும் உம்முடைய வார்த்தைகளின்படி எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் நடக்கும்படியாக ஜீவிக்கும்படியாகவும் நீர் சித்தம் கொண்டு இரக்கத்தோடு நீர் கிரியை செய்கிற தேவனாக காணப்படுகிற உம்முடைய மேலான கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. நீர் உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்க முடியாது வேண்டிக் கொள்கிறங்க தாவே. உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு, உம்முடைய கிருபை, உம்முடைய பிரசன்னம் எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட எப்பொழுதும் காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறங்க தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரம் ரட்சிக்கப்படாமல் காணப்படுறதான உம்முடைய பிள்ளைகளும் நல்லதாவே ஸ்தோத்திரம் அப்பா தாவே ஸ்தோத்திரம் உம்மால் சந்திக்கப்பட முடியாது ரட்சிக்கப்பட முடியாக உம்முடைய சொந்த ஜனங்களாக மாற முடியாக தங்களுக்கு கொடுக்கப்பட்டதான இரக்கத்தின் காலத்தை பிரயோஜனப்படுத்தி தங்களை உமக்கென்று ஒப்பு கொடுத்து நல்லதாவே ஸ்தோத்திரம் பாவாரிக்கூடு கண்ணீரோடு இருதய நொறுக்கத்தோடு முன்னோக்கி வேண்டுதல் பண்ணி பாவமன்னிப்பை மீட்பு ரட்சிப்பை சொந்தமாக்கி உம்முடைய சொந்த ஜனங்களாக மாற கிருபை செய்தரலாம். ரட்சிக்கப்பட்டதான் உம்முடைய பிள்ளைகளும் எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் முடிவு பரியந்தும் எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் உமக்குள் நிலைத்திருக்கும்படியாக நல்லதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே ஸ்தோத்திரம் உமக்குள் எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் திடன் கொண்ட சாட்சியில உறுதி கொண்ட சாட்சிகளாக காணப்படும்படியாக நல்லதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே ஸ்தோத்திரம் தங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையும் உமக்கென்று எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் ஒப்பு கொடுத்து நல்லதாவே ஸ்தோத்திரம் உம்மால் வருகிறான ஆசீர்வாதங்கள் கிருபைகள் வரங்களை வல்லமைகளை சொந்தமாக்கி நல்ல தேவனை ஸ்தோத்திரம் உம்முள் பலன் கொண்ட சாட்சிகளாக காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறங்க தாவே. நீர் கண்ணோக்க முடியாக வேண்டிக் கொள்கிறங்க தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரம். இப்பொழுது இந்த காத்திருப்பாரத்தின் ஆரம்பம் முதல் முடிவேரின் நிறை குடன் அன்புகா ஸ்தோத்திரம் நடுவீதிக்கிறீர்களா ஸ்தோத்திரம் அளித்த ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. இன்னும் உம்முடைய பிள்ளைகள் அதிகமாக முன்னோக்கி வேண்டுதல் பண்ணத்தக்கதாக அதற்கென்று உம்முடைய ஜவாவியை கூட நீர் அதிகமாக நிறைவேற்ற முடிய வேண்டிக் கொள்கிறோம். ஆவியோடு உண்மையோடு உம்மை தொழுது கொள்ள நீர் கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறங்க தாவே. நல்ல தேவனை ஸ்தோத்திரம். எப்படி எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் நோக்கி வேண்டுதல் பண்ண வேண்டுமோ விண்ணப்பம் பண்ண வேண்டுமோ அதற்கேற்ற ஞானங்கள் புத்திகள் அறிவுகள் எல்லாவற்றையும் கூட நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அதிகமாக நீர் அருளி செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறங்க தாவே. நீர் உம்முடைய சபையும் ஆசீர்வதித்து நம்முடைய ஊழியத்தையும் ஆசீர்வதிக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். நீர் உம்முடைய சாட்சி பலப்படுத்த முடிய வேண்டிக் கொள்கிறோம். மற்றும் ஊழியக்காரர்கள் சபையார் மற்றும் உம்முடைய பிள்ளைகள் யாவரையும் நீர் அதிகமாக நீர் ஆசீர்வதிக்க முடிய வேண்டிக் கண்ணோக்க முடியாக வேண்டிக் கொள்கிறோம். நம்முடைய சபை கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நம்முடைய ஸ்தானாபதி கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நல்லதேவனை ஸ்தோத்திரம். நம்முடைய சபை கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்ற வேண்டிக் கொள்கிறோம். முன்மாறி முன்மாறிமான பரிசுத்தாவின் பலத்த மழை பொழியும் வேண்டிக் கொள்கிறோம். அத்தடை கணவட சகல தடைகளை ஆயிற்று நேருமுடைய சபையை நிரதிமான ஒருக்கும் முடியாக வேண்டிக் கொள்கிறோம். கண்ணோக்கும் வேண்டிக் கொள்கிறோம். இப்போ ஆறு முடிஞ்சு விட்டு போறதான நம்முடைய பிள்ளைகளோடு நீரை கூட இருந்துள்ளும். பாதை தீவங்காலுக்குள் வெளிச்சமாக இருந்து கண்ணு பாதாத்தலும் மீதியான சமயம் நீரை கூட யாவரையும் ஆசீர்வதித்தலும் காத்தரலும். யாரையும் திருவரை ஆயத்தமாக்கிறலும். யார் மேலும் கிருபையாரும் ரக்கமார் அன்பார் தெய்வாரும் மீட்பரேச நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம அனைவருடன் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.